எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தையில் சம்பாதிப்பவர் யார் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன பங்கு சந்தையில் சம்பாதிப்பவர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி சம்பாத்தியம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போனோம் அப்படின்னா, சில பேர் வேலையில சம்பாதிப்பாங்க, படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போவாங்க. சில பேர் தொழிலாளியா இருப்பாங்க, சில பேர் பெரிய முதலாளியா இருந்து சம்பாதிப்பாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுவோம், மல்டிநேஷனல் லெவல்ல பிஸ்னஸ் பண்ணுவோம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எத்தனையோ பிஸ்னஸ் இருக்கு. ஒரு பலசரக்கு கடையில இருந்து ஃபாரின் அப்ராட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு பெரிய லெவல் பிஸ்னஸும் இருக்கு. ஸோ அதே போல வேலையிலையும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருந்து பெரிய எம்டி சிஇஓ அளவுக்குலாம் இருக்குது போஸ்டிங்கு, மேனேஜர் மேலே மேலே எத்தனையோ போஸ்ட் இருக்கு. ஸோ எல்லாருமே சம்பாதிப்பாங்க. இது எல்லாமே வெளிப்படையா தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா என்னன்னா வீட்லயே இருக்கான், ஆனா எப்ப பார்த்தாலும் வீடு வாங்குறான், மனம் வாங்குறான், கார் வாங்குறான், புது புது ட்ரெஸ்ஸா எடுக்கிறான், ஆடம்பர பொருள்லாம் வாங்குறான். இவனுக்கு எங்க இருந்து பணம் வருது? எங்கேயும் வேலைக்கு போன மாதிரியே தெரியலையே, இவன் வீட்டுல பணம் விளைவிக்கிற மரங்கரம் வச்சிருக்கானா அப்படின்ற அளவுக்கு தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய அளவு பணத்தை சம்பாதிப்பாங்க. அதாவது சில லட்சங்களோ சில நேரங்கள்ல ஏன் கோடிகளோ கூட சம்பாதிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு கோடிக்கணக்கில் பணம் வந்து ஒரு பெரிய வெளியில போகாம வேலை வேலையில கம்பெனியில வேலை செய்யாமோ இல்லை ஒரு தொழில் பண்ணாமையோ இப்படி பெரிய முதலீடுகள், அதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலியமா நிறைய சம்பாதிப்பவர் யார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஒருத்தவங்க சம்பாதிக்கணும்னா எட்டாம் வீட்டு அதிபதி நல்ல சுபமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, எட்டாம் வீட்டு அதிபதி பாவராக இருந்தால் அவர் சுபரோட சேரும் பொழுது மிகப்பெரிய அளவில் பொருளீட்ட வைப்பார் ஷேர் மார்க்கெட்ல, அதாவது பங்கு சந்தையில மிகப்பெரிய அளவுல பொருளீட்ட வைப்பார். எட்டாம் அதிபதி சுபரோட சேர்ந்து இருக்கணும், இது ஒரு விதி. சரி, எட்டாம் அதிபதியே சுபரா இருந்தா என்ன அப்படின்னா அது இன்னும் வெல் அண்ட் குட். ஆக்சுவலா எட்டாம் அதிபதியே சுபரா இருந்தா பங்கு சந்தையில நிறைய ஈட்ட வைப்பார். பாவக்கரங்கள் இருக்கிற பட்சத்துல, எட்டாம் அதிபதி பாவக்கிரமா கிரகமா இருக்கிற பட்சத்துல அவர் சுபரோட சேர்ந்து இருக்கும் பொழுது பங்கு சந்தையில நல்ல ஏர்னிங்ஸ், அதாவது நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார். சரி, இந்த எட்டாம் அதிபதியோட சேர்ந்து ராகுவும் சேர்ந்திருக்கு, அப்போ சுபத்துவமான குருவும் சேர்ந்திருக்கு, எட்டாம் அதிபதியோட ராகு பிளஸ் குருவும் சேர்ந்திருக்கு அப்படின்னா ராகு வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு மிக சிறந்த ஒரு கிரகம். அதனால என்ன பண்ணும்போது ஒரு குரு சேர்ந்திருக்கு, ஓகேவா, இல்ல ஒரு வளர்பிறை சந்திரன், ஒரு பௌர்ணமி சந்திரன் சேர்ந்திருக்கு. அதாவது சுபத்துவமான நிலையில வந்து ராகுவும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிற பட்சத்துல பங்கு சந்தையில சிறிய அளவு முதலீடு பண்ணாலும் சரி, பெரிய அளவுல வருமானத்தை ஈட்டி கட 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 கடன்னு ஒரு மில்லியனர் ஆக்குற அளவுக்கு அவங்களை கொண்டு போயிடும். ஆக்சுவலா அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அவங்க எட்டாம் அதிபதி தசை நடத்தணும். ஓகே, எட்டாம் அதிபதி தசை நடத்தணும் ஒண்ணு. இல்ல சில நேரங்கள்ல வந்து ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி தசை நடத்தினாலும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். பட் ராகு எட்டாம் அதிபதி குரு சேர்ந்து இருக்கும்போது ராகுமே அந்த இடத்துல வந்து ஒரு சுப வலிமை பெறுறார் குருவோட சேர்ந்து இருக்கும்போது. இப்போ அந்த மாதிரி சமயங்கள்ல ராகு திசையிலையும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். ராகு திசையிலையும் பாத்தீங்கன்னா நல்லா லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாரிச்சு திடீர்னு பாத்தீங்கன்னா காரு பங்களா அவன் பாட்டுக்கு மேல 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 போயிடுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ராகு திசையிலேயே உனக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ மொத்தத்துல பங்கு சந்தையில பெருமளவில் முதல் சம்பாதிக்கணும் அப்படின்னா, பெரிய அளவு சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னா அடிப்படையில பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சுப வலிமை பெற வேண்டும். பாவராக இருந்தால் எட்டாம் அதிபதி சுப வலிமை பெற வேண்டும். சுபராக இருந்தால் சுப வலிமை பெற வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே அது சுபராக தான் இருக்கும். இல்ல ராகு தசை நடக்குது அப்படின்னா ராகு சுப வலிமை பெற்றால் பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும், மிகப்பெரிய அளவில் பொருளீட்டுவார். சரி, இப்போ வந்து அப்ப பாவ இப்ப ராகு வந்து சுப வலிமை பெறல, எட்டாம் அதிபதி சுப வலிமை பெறல, இல்ல ராகு சுப வலிமை பெறல, அப்ப அந்த பீரியட்ல நான் பங்கு சந்தையில சம்பாதிக்க முடியாதா அப்படின்னா கண்டிப்பா முடியும். எட்டாம் அதிபதியோ அதிபதியோ ராகுவோ சுப வலிமை பெறலனாலும் ராகு திசையில நீங்க வந்து பங்கு சந்தையில ஆர்வம் வந்தும் சம்பாதிக்க முடியும். இல்ல எட்டாம் அதிபதி திசையிலையும் கூட நீங்க சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த தசையில் சம்பாதிப்பதை அந்த தசையிலேயே உங்க கைவிட்டு போயிடும். சுபர் வலிமை பெற்றால் மட்டும்தான் அந்த பணம், அதாவது ஷேர் மார்க்கெட்ல பங்கு சந்தையில் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்ககிட்ட ஓரளவு தங்கும். பாவர்கள் எட்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டு ஆறு எட்டாம் வீட்டில் அமர்ந்து தசை நடத்தும் போது, ஈவன் ராகு திசையில் நடந்தாலும் சரிதான், அந்த தசையில் நீங்க என்ன பொருள் ஈட்டுறீங்களோ பங்கு சந்தையில அதே தசையில அந்த தசை முடியும் போது அது உங்க கைவிட்டு போயிடும். ஸோ இதுதான் பங்கு சந்தை பத்தின ஒரு புரிதல். நன்றி, வணக்கம்.